பேரு ஏறினாலும் பஞ்சர் இல்ல, ஏறிக்கையா ஏறிக்கையா ரிச்சாவில.
அப்படியே கொண்டு போயிரு, கொண்டு போயிரு, கொண்டு போயிரு.
ஏய் பாவம் அவரே சாமியார்.
பரவாயில்லைங்க, விரட்டு விரட்டு தூக்கிட்டு வந்துட்டாரு.
இரு, நான் என்ன போடவே இல்லை. என்ன அவன் பாதியிலே என்னை தூக்கிட்டு போயிட்டான் கொல்லைக்கு. இங்கிட்டு போனாக்கா ஊர்ல கூட்டி விட்டுருப்பான். ஏ ஏறிக்கையா ஏறிக்கையா ரிச்சாவில, ஏறினாலும் பஞ்சர் இல்ல, ஏறிக்கையா ஏறிக்கையா ரிச்சாவில, எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல. ஏறிட்டா பாறையா என்ன பார்க்க முடியுமா, ஏறிட்டா பாறையா என்ன பார்க்க முடியுமா, பள்ளமேடு உனக்கு தெரியுமா? ஏன் மச்சானே ஏறிக்கையா ஏறிக்கையா ரிச்சாவில, எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல. நான் பாடும்போது அந்த வார்த்தை காதுல விழுந்துச்சா? என்ன ஒரு ரியாக்ஷன் இல்லாம இருக்கீங்க?
சரி, இந்த பிள்ளைக்கு நான் வரட்டுமா? நான் ஆசையொன்றே ஒரு புத்தனும் அல்ல, நான் கனவில் வந்து நான் ஒரு கம்பனும் அல்ல, நான் காது கடித்தோ அது கனவிலும் அல்ல, அது கட்டிலமைத்தேன் அது கற்பனை அல்ல.
சரிப்பா.
அது நம்ம தடுக்குது, அது ரசம் துடிக்குது, இது ரசம் போகட்டுமே. கண்ணுக்குள்ளவோ அதல்ல கண்மணி அழகி, கண்ணுக்குள்ளவோ அதல்ல கண்மணி அழகி, நீ சிரிச்சா சிரிப்பழகு அழகு, நீ பேசும் தமிழ் அழகு அழகு, நீ ஒரு தான் அழகு அழகு. அண்ணா நடந்து அவசரமாக கையாவிட்டு அண்ணா நடந்து நண்டு காலும் மகளே அடி நண்டு காலும்.
எப்ப அந்த பிள்ளை வண்டியில வரும்போது நல்லதாப்பா வந்துச்சு என் கூட.
ஏன்
இவன் பக்கத்துல வந்தா இப்படி ஆயிடுச்சு.
எங்க அண்ணா எப்படி இந்த பிள்ளை இப்படி ஆக்கிட்டாரு பத்தியா?
ஏய் குத்து குத்தி ஆகிட்டாரா?
குத்தி குத்தி பிள்ளை தூக்கி வச்சுட்டாரு.
நாங்க குத்துற குத்துல அவனுக்கு கொட்டை காணாம போயிருக்கோம். அர்ஜுனா, எங்களுக்கே வராத, உனக்கு மட்டும் நான் பாடவா?
போடுறீங்க போடுறீங்க.
இழந்த பழம் இழந்த பழம் இழந்த பழம், இது செக்க செவந்த பழம், இது தெனாட்டம் இனிக்கு பழம், எல்லாரும் வாங்கும் பழம், இது எனக்கு பிறந்த பழம், இழந்த பழம் இழந்த பழம் இழந்த பழம்.
அப்படி போடு. நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க. உட்காருங்க, வர சொல்லுங்க, வர சொல்லுங்க.
ஏ வர சொல்லுமா?
வட்டத்துக்கு
அதெல்லாம் அசரவே மாட்டான்.
எவ்வளவு பேரை பார்த்தவன் நீ அவளுக்கு ஏமாத்திரம் போடா.
எது இழந்த பழம்?
அதுதான் இழந்த பழம்.
This is இழந்த பழம்.
This is இழந்த பழம்.
This is இழந்த பழம்.
This is இழந்த பழம்.
இது ரெண்டும் இழந்த பழம் கிடையாது.
அப்புறம் என்னது?
நோ.
நோவா?
கப்புன்னு போட்டா குடிச்சிட்டாரு பாத்தியா கேப்ல. ஆமா, this is என்ன?
என்னது?
இது பொரி உருண்டை.
பொரி உருண்டை.
This is பொரி உருண்டை.
பொரி உருண்டை எப்படி போடணும்?
சாங் எப்படி போடணும்? பொரி உருண்டை, பொரி உருண்டை, பொரி உருண்டை. இது புடிச்சு புடிச்சு செஞ்ச உருண்டை, ஒரு ரூபாய்க்கு இருபது உருண்டை, எல்லாரும் பிடிக்கும் உருண்டை, இது எங்களுக்கு இது பழக்கம் உருண்டை.
இருபது உருண்டை தராங்க.
பொரி உருண்டை, பொரி உருண்டை. பாக்கலாம் பாரு ஆளு. ஒரு ரூபாய்க்கு ரெண்டு, ஒரு ரூபாய்க்கு இருபது உருண்டை கட்டுறோம், சில்லறை காசு தர்றோம்.
பாத்துக்கிட்டு இருக்கிறது
அப்படி ரெண்டு ரூபா போட்டோமும் நாற்பது உருண்டை கிடைக்கும். அப்படியே போகல சாப்பிட்டு போலான்னு போடுறது பாப்போம்.
அப்படியா? ஏய், நாங்க போடவா? ஒரு பொரி உருண்டை பத்து ரூபா விக்கிறதா இப்ப?
இது cheap and best, cheap and best.
உனக்கு மரியாதை அவ்வளவுதான்.
ஆ போடு பாப்போம்.
உனக்கு மரியாதை அவ்வளவுதான். நான் போடவா?
போடு போடு.
நான் போடவா? வாழைப்பழம் வாழைப்பழம் வாழைப்பழம், இது கொல கொலத்த வாழைப்பழம், இது வீணா போன வாழைப்பழம், இது வெம்பி போன வாழைப்பழம், ரூபாய்க்கு நாலு பழம், வாழைப்பழம் வாழைப்பழம்.
பாருங்க என்ன சொன்ன? வாழைப்பழம், கொலை கொளத்த வாழைப்பழம், வீணா போன வாழைப்பழம், வெம்பி போன வாழைப்பழம், அழுகி போன வாழைப்பழம், ரூபாய்க்கு நாலு பழம்.
வீணா போனது, வெம்பி போனது, அழுகி போனது, அப்புறம் நாலு பழம். ஆமா
நல்லா கேட்டுக்கணும், ரூபாய்க்கு நாலு. வீணா போனது அழுகி போனது கேவலமா சொல்லிட்டேன்.
சரி.
உங்களை நான் சும்மா விட்டுருவேனா?
ஏன் என்ன பண்ணுவ?
நீங்க நாலு பேரு ஒரே ஆளு பாக்குறியா?
என்னது ஒரே ஆளா? அப்ப அவன் யாரு?
அவன் சும்மா சப்ஜெக்ட் செஞ்சுட்டு மூச்சு வாங்கும் போது அவனை செய்ய சொல்லுவான்.
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
ஆ
நீ நீ செய்யறதா விளக்கு பிடிப்பான், விளக்கு பிடிப்பான்.
விளக்கு பிடிப்பான். அதுக்கு அதான் நீ சப்ஜெக்ட்ன்றத முடியாத டைம் ஒரு தட்டு தட்டுனா வந்து வேலை செய்வான்.
அப்படியா? நீ செய்ய விட மாட்டேடா.
அப்ப உங்களுக்கு எப்படி போடணும்?
எப்படி போடலாம்?
எப்படி போடணும்?
எப்படி போடலாம்?
ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிப்பா.
இது புழுக்கு போன ஓட்டவாடு, ஒரு வாங்கி நாற்பது வாடை, எல்லாரும் ஓட்டு வாடை, இது எங்களுக்கு படைச்ச வாடை, ஓட்ட வாடை, ஓட்ட வாடை.
இருங்க.
முடிக்க
கொட்டை ஏறு எப்ப அந்த அளவுக்கு ரிஸ்க் இருக்காத, போதும். ஒரு ஒரு ரூபாய்க்கு நாற்பது வடையா? அப்ப ஒரு வடையோட விலை என்ன? அதை நீ சொல்லிட்டு தான் அடுத்த பாட்டு பாடணும்.
ஒரு ரூபாய்க்கு நாற்பது வடனா?
பைசா கணக்குல வச்சா கூட வாங்க முடியாதுடா.
ஏய், ஒரு பைசாக்கு நாற்பது வடை, ஒரு ஒரு ரூபாய்க்கு நாற்பது வடை, ஒரு பைசாக்கு பத்து வடை, ஒரு பைசாக்கு பத்து வடை, பத்து பைசா தந்தாண்டி ஒரு ரூபா உனக்கு தெரியுமா?
ஏய் சரி சரி,
உங்க அம்மால.
எனக்கு தெரியும், கணக்கு தெரியாத முண்டம், கணக்கு தெரியாது. ஒரு பைசாவுக்கு பத்து வடையா? நீங்களா கணக்குல புலி, அதெல்லாம் வேணாம்.
ஆமா. ஏய், அவளை ஒரே ஒரு கேள்வி கேட்க, இவளை பேசுறாள பதில் சொல்ல முடியுமா அவளால?
ஏய் நீ பொம்பளை எங்க பக்கம் நிக்கணும்.
ஆ இல்ல இல்ல, நான் கேட்கிற கேள்விக்கு உங்க தங்கச்சியோ உங்க அக்காவோ யாரு வேணாலும் பதில் சொல்லலாம்.
சும்மா புருஷனுக்கு சப்போர்ட் பண்ணி இருந்தா சாமா காணா போயிரும்.
சொல்ல முடியுமா?
சரி நீ கேளு முதல்ல.
நான் கேட்டுலாமா? ஓகே இல்ல ஓகேல அண்ணா, ஓகே தானே? இந்த உலகத்துல, இந்த ஈரேழு உலகத்துல, இந்த ஈரேழு உலகத்துல பத்தினி யார்?
உலகத்திலே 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 பத்தினி கண்ணகி.
அப்ப நீங்க நாலு பேரும் தேவடியாளா? ஆ ஒத்துக்கிட்டா.
Of course.
Of course.
ஆமா, நாங்க பகல்ல பத்தினி, நைட்ல குச்சிக்காரி.
ஏய் உள்ள வந்துட்டாரு பாத்தியா?
அவரு தாண்டா
அவரை சாதாரணமா நினைக்காத.
நம்ம ஆளு.
அவருக்கு மண்டை அப்படி இருக்கு தப்பா நினைக்காத.
ஏய், தலையிலே வேலை செஞ்சிருப்பாரு போல இருக்கு. ஏய், அவர் மண்டை எப்படி இருக்கு? அவர் மண்டை எப்படி இருக்கு?
அவர் மண்டை சும்மா வள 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 வளன்னு எப்படி இருக்கு?
எதனால அப்படி இருக்கு?
எங்களை மாதிரி வயசு பசங்க வந்து வச்சுக்கோ, ரெண்டு விரலால செய்வோம், இல்ல காலால செய்வோம், இல்ல சாமான்ல கூட செய்வோம்.
வந்தனா விரலால செய்வீங்க, காலால செய்வீங்க, சரி.
ஆனா அவரை மாதிரி ஆளுகிட்ட போனீங்கன்னு வச்சுக்கோ, உங்களெல்லாம் பார்த்தாருன்னா மொத்த மண்டையாலே செய்வாரு.
போனா ஆமாண்டா, வருஷம் வருஷம் பாக்குறாருல,
கட்ட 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 கட்டன்னு அந்த மாதிரி செஞ்சு செஞ்சு அவருக்கு முடி கொட்டி போச்சுது.
முடியல, மண்டை மண்டையில முடி இல்லாம போயிடுச்சு.
ஆமா, அடுத்து உங்களுக்கு எப்படி போடுறது பாட்டு.
ஆமா, எப்படி பண்ணணும்?
ஜிகி ஜிக்கா ஜிகி ஜிக்கா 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 ஜிகி ஜிக்கா ஜிகி ஜிக்கா ஜிகி ஜிக்கா ஜிக்கா. மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி, மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி.
ஓஹோ ஓஹோ,
எங்க ரோசியின் வாயில
யாரு?
நம்ம ஊர் தலைவர் சுந்தரராஜன் இருக்கார்ல,
என்னது வேணாமா, அவர் தூங்குறாரு, அவரை டிஸ்டர்ப் பண்ணாத.
அவரோட துணி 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 துண்டு பிடிச்சு துண்டு.
அவரோட துணி துண்டா
அப்ப இவனுக்கு எப்படி போடணும்?
எப்படி போடணும்?
ஜிகி ஜிக்கா ஜிகி ஜிக்கா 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 ஜிகி ஜிக்கா ஜிகி ஜிக்கா ஜிகி ஜிக்கா ஜிக்கா.
சிக்கா
ரஜினிக்கும் கமலுக்கும் சண்டை, கரிமாமாக்கும் மகேஷ் மச்சானுக்கும் சண்டை.
சண்டை அண்டை.
அந்த சண்டை இழுக்கிடுச்சு இலக்கியாவோட அம்மாவோட பூ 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 பூ.
ஏய் மாமா முண்டை, முதல்ல என்ன செய்யற, அப்புறம் எங்க அம்மா ஓப்ப.
ஏய்,
ஏன்னா என்னையே செய்ய முடியல, எங்க அம்மா நாக்கு தான் போடணும் போய்.
உங்க அம்மாவை செய்யறதுக்கு எங்க மாமாவாலே முடியல. என்ன செய்யற, நல்லா செய்ய அப்படின்னது எங்க போய் செய்யறது?
மரியாதை இவ்வளவுதான் உனக்கு, அப்புறம் கடுப்பாயிரும்.
எங்க மாமாவும் அவரை பார்த்து
வெரி
அப்புறம் உள்ள கூப்பிடணுமா உங்களுக்கு?
ஏய், எங்களுக்கு வரும், நாங்க படவா?
போடு பாப்போம்.
வா வா தேர விட்டாடி நீ வர காட்டினா விட மாட்டேன். வா வா தேர விட்டாடி நீ வர காட்டினா விட மாட்டேன். நான் சக்கு மௌன சர்க்கரையை கொட்டி நக்கு நக்கணும்.
அக்கறையை கொட்டி நக்கிறதா? அவன் தேன் ஐஸ்கிரீம் போட்டு நக்கிட்டு இருக்கான், சர்க்கரையில இருக்க.
அப்படியா? ஆமாண்டா.
அப்ப உனக்கு எப்படி போடணும்?
எப்படி போடணும்?
எப்படி போடணும்?
எப்படி போடணும்?
நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு போடணும். ஆத்துல தண்ணி வர்ற முகிலா தண்ணி நிந்தி வர்ற, ஆத்துல தண்ணி வர்ற முகிலா தானே நிந்தி வர்ற, எலி குஞ்சு கண்ணடிக்க அர்ஜுன வந்து சைட் அடிக்க, அதோ பாருங்க அது முகிலா போட.
அர்ஜுன வந்து கையடிக்க
பாவம் என்ன கண்ண ஊத்தி அடிச்சு விடுவா சும்மா இருக்க நேரத்துல.
உன் இதை தொடர்றதே கர்மம். அதுல என்ன
அப்புறம் ஏண்டியா அப்புறம் ஏன்டி அப்புறம் என்ன பிடிச்ச அடிக்கிற அடிக்கிற கேட்க? ஆமா, அப்புறம் உங்க அம்மா போறி நக்கற காட்டா அப்புறம் நான் கேட்பேன். அப்புறம் அண்ணன் செய்யறானா அடிப்படை படிக்கிறியா?
அடிப்பம்பு அடிக்கிறியான்னு கேக்குறேன்.
கும்தா ஆ கும்தா ஆ கும்தா ஆ கும்தா.
நான் அடிப்பம்பு அடிக்கிறேன். அவர் அடிப்பம்பு சற்று க்ளோஸ் ஆகி பத்து வருஷம் ஆகுது.
கிடையாது.
கிளம்பாத அடிப்பம்பு அடிச்சு என்ன பண்றது?
ஜிங்கா கோல்டு, ஜிங்கா கோல்டு அம்மாவே, ஜிங்கா கோல்டு ஒண்ணு போதும், மத்த நின்னு பேசும்.
கண்டுபிடிக்க கூட லாய்க்கு இல்ல. யாரு ஒரு பாட்டில் போட்டாலும் அங்க கிளம்பாது. அங்க செத்து போய் கிடக்குது.
ஆ ஆடி உம்மால மண்டியில செய்யறேன்றாரு.
எங்க சிங்கா யாரா மண்டல செய்யறாரா?
ஆமா, ஏய் அருமை காட்டு பக்கமா.
அவரெல்லாம் நான் மண்டி போடதான் விடுவேன். எங்க மண்டையில செய்யறது? மண்டி தான் போடணும், மண்டி தான் போடணும்.
ஆமா,
யாரா இழுத்துருவியா?
கிழிச்சிருவான். ரெண்டா கிழிச்சு உள்ள தலை விட்டு நோண்டி பாப்பாரு.
நான் முதல்ல மண்டி தான் போட விடுவேன், அப்புறம் எங்க இருந்து கிழிக்கிறது?
நீ எங்கடி உன் பேச்சு அங்க எடுப்பாயிரு.
ஏ போட போடடே இரு. ஏய் வெள்ளை சட்டை, வெள்ளை சட்டை, ஏய் வட இங்க கேளு. நீ அவர் கை தட்டுறாருன்னு தட்டாத, அசிங்கமா சொல்ல.
வடையா பாரு.
அவர் கை தட்டுறதுலயே தெரியலையே அவர் எவ்வளவு கை அடிப்பாருன்னு.
தம்பி கிட்ட வடையை மட்டும் சொல்லாத, வடையை மட்டும் சொல்லாதடி.
ஏன்
வெள்ளை சட்டை வடைன்னு சொன்னா வடையை கடிச்சிருவான்.
வடைய கடி, அவன் கடிக்க மாட்டான்டா, அப்படியே பாத்துக்கிட்டே கேளு, இப்படியே பாத்துக்கிட்டே இருப்பான், கடிக்க மாட்டான், அப்படியே பாத்துக்கிட்டே இருப்பான்.
காலையில சாப்பாடு பரிமாறும் போது ரெண்டு வடையை கடிச்சா நான் பார்த்தேன். ஆஹ் பார்த்துக்கிட்டே இருப்பான்.
ஆமா.
அடுத்து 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 உன் தங்கச்சி.
அடுத்தது யாரு? என் தங்கா குச்சி.
அவளுக்கு நீங்க ஒரு